ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த கம்பெனி ஆர்டர் வந்து ஒருத்தர் வந்து அர்ஜுன் கம்பெனி கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து டெண்டரில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டெண்டரில் கொடுக்கலான்னு சொன்னவர் வந்து தமிழுக்கு கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி அர்ஜுன் கம்பெனிலேருந்து வந்தாங்க, நாங்கள் வந்து தமிழுக்கு ஆர்டர் கொடுக்கலான்னு இருக்கோம்னு சொன்னோம், கம்மி கொட்டேஷனில் நாங்கள் உங்களுக்கு பண்ணி தரோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தமிழோ கார்த்திகோ கோவமா ராகினி வீட்டுக்கு வராங்க. பரமு வந்து திட்டுறாங்க. எங்களுக்கு அந்த ஆர்டர் தர போகிறாங்கன்னு சொன்னோடனே நீங்கள் கம்மி கொட்டேஷனில் வாங்க ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்றாங்க. ராகினி வந்து அதுதான் தமிழண்ணாக்கு கொடுக்க போறாங்கன்னு தெரியல, நீங்க எதுக்கு அதுல போய் மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பரமு வந்து சொல்றாரு, பிசினஸ் 1000 பேர் வந்து பேசதாமா செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த கம்பெனில இருந்து டெண்டருக்கு கூப்பிடுறாங்க. எல்லா கம்பெனில இருந்து வந்திருக்காங்க. ஆனா அர்ஜுன் கம்பெனில இருந்து யாருமே வரல. அந்த ஆர்டரை வந்து தமிழுக்கு கொடுக்குறாங்க. தமிழ் வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாரு. பரமு வந்து வீட்டுல சொல்றாரு, அர்ஜுன் வந்து டெண்டருக்கு தாமா போறேன்னு சொன்னா ஆனா அங்கேயும் போகல, போன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகினி வந்து பயப்படுறாங்க. Thank you.